வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எங்கள் ஊர் வெள்ளத்தில் வந்த பரிதாப நிலையத்தை நம்ம பார்க்க போகிறோம். அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு, எந்தெந்த வீடெலாம் இடிஞ்சு, இதைத்தான் பார்க்க போகிறோம். பிடிச்சா அப்படி லைக் பண்ணிவிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி அழிவுலாம் வரும்போது எல்லோரும் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். சும்மா காலையில் நைட்டில் ஃபுல்லாக மழையாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. சரி, மழை தான் என்ன செய்ய போகுது அப்படின்னு. ஏன்னா நம்ம பூமியெல்லாம் நிறைய எவ்வளோ மழை பெஞ்சாலும் நீர் குடிச்சிக்கிட்டே தான் இருக்குமே தவிர தண்ணி அவ்வளோவா நிற்காது. ஸோ அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் 12 மணிக்கு ஒரு டுஸ்ட்டு நடந்துச்சு பாருங்க, யாருக்குமே சொல்ல முடியாமல். திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சதுனால கரண்ட்டை கட் பண்ணி விட்றாங்க. சரி, கரண்ட்டு தான் போய் தொலையுது அந்த இடம் விட்டுட்டோம்னா, திடீர்னு ஒரு 10 மணிக்கு வெள்ளம் தண்ணி வருதுன்னு ஒரு ஆள் கூட சொல்லலை. நைட்டு ஃபோன் இருந்தாலாட்டும் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆனால் ஃபோனையும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. டவர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யார்கிட்ட போய் சொல்ல? பார்த்தா அமைதியாக இருந்த இடத்துல திடீர்னு ஒரு 10:45க்கு அலறல் குழல், ஓ தண்ணி வருது அப்படின்ட்டு. பார்த்தா மெசேஜ் இல்லை, ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் எப்படி எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தாங்க? ஆதி காலத்துக்கே போயாச்சு. இருக்கிற வேத கோயிலில் தான் மணி அடித்து சொல்லுவாங்க முன்னாலெல்லாம், ஏதாட்டும் அபாயம் நடந்துச்சுன்னா. அதே மாதிரி வேத கோயிலில் மணி அடித்ததுனால எங்கள் ஊரில் உள்ள கிராமத்தில் உள்ள எல்லாரும் வேத கோயிலை நோக்கி ஓடுனாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நைட்டு 12 மணிக்கு.
எப்படி இருந்த இடம் எப்படி ஆகிட்டு பாருங்களேன், எவ்வளோ தண்ணி பாருங்க.
இருந்து இரவு நான் தண்ணிக்குள்ளே போட்டுறாதங்க, வெள்ளம் வந்து இறங்கிடாதங்க.
இப்படி தாங்க நைட்டு ஃபுல்லாக இதோட பயங்கரமாக இருந்துச்சு. இது பகலில் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்களேன். இந்த தண்ணிலாம் வடிகிறதுக்கு சாயந்தரம் தாங்க வடிஞ்சிச்சு. அவ்வளோ தண்ணிங்க வீட்டுக்குள்ளலாம். பாதி வீடு இடிஞ்சு விழுந்துட்டு. இதெல்லாம் வந்து எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இதில் இடுப்புக்கு இருக்குது எல்லா இடத்துலையும். கோயில் பக்கத்துலலாம் போக முடியாது. கோயில்கிட்டலாம் இடுப்புக்கிட்ட இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டு பின்னாடி எப்படி இருக்குது பாருங்க. எங்கள் வீட்டு பின்னாடி கொஞ்சம் மேடு, இந்த இடத்துல மட்டும் தண்ணி எப்படி பாருங்க. மிச்சம் எல்லா இடத்துலையுமே முட்டுக்கு மேலே தாங்க தண்ணி. சும்மா எப்படி போகுது பாருங்க, அலறி அடிச்சுக்கிட்டு. அந்த பாருங்களேன், அந்த சுவர் ப்ளூ கலர் பாருங்களேன், எவ்வளோ அளவுக்கு தண்ணி பாருங்க.
இதில் எடுக்கா.
அந்த கண்ணன் மட்டத்துக்கு வரைக்கும் தண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு தண்ணி நைட்டு ஃபுல்லாக தண்ணி வந்துச்சுங்க. ஸோ இப்படி தான் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் கஷ்டப்பட்டோம். இங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களேன். காலையில் பார்த்ததுக்கும் இப்போ எல்லாம் பார்த்ததுக்கும் தண்ணியை பாருங்கள். பாருங்க, எல்லா இடமும் தண்ணி தான். தண்ணி எதால் வந்துச்சுன்னே தெரியல. பாருங்க, இந்த இடம்லாம் மேடு. இங்கெல்லாம் நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் நிறைய ஆடுகள் வந்துச்சு. நம்மளாட்டம் எங்களாட்டம் ஓடிடலாம். அந்த மாதிரி வாயிலா ஜீவனெல்லாம் என்ன பண்ண பாருங்க, எப்படி எப்படி இடிஞ்சு தண்ணியின் சீற்றம். இங்கே பாருங்களேன், அதெல்லாம் காலையிலலாம் ஒன்றுமே இல்லை. நைட்டு எவ்வளோ பாருங்க, எவ்வளோ தண்ணி ஏறிக்கு பாருங்க. ஸோ இப்படி தான் எங்கள் ஊரில் நைட்டு பயங்கரமான வெள்ளம் வந்து பாருங்களேன். இந்த ஒரு காரில் எப்படி இடிஞ்சு கிடக்கு பாருங்க.
என்னாச்சு?
இப்படி தாங்க எவ்வளோ நீர் வந்தாலும் குடிக்கிற இடத்துல இவ்வளோ தண்ணி வந்துட்டுன்னா என்ன சொல்ல போகிறோம்? ஸோ அப்படி தான் அந்த பாருங்களேன், கோயிலில் பாருங்க, அங்கெல்லாம் போனீங்கன்னா கழுத்தில் முங்கிரும். அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக அடக்கு. இந்த தண்ணியெலாம் வந்து சாயந்தரம் தான் ஏறிச்சு. இதில் ஒரு மறுபாதி வீடியோ நாளைக்கு வரும் பார்த்துக்கிடுங்க. ஸோ இவ்வளோ தான் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. நீ அடுத்தாப்புல நம்ம அடுத்த வீடியோவில் வரும்போது அடுத்த ஏரியாவை பார்ப்போம். ஸோ எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டுருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.